ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த டிசம்பர் மாதத்தில் 2 sukra peyarchi நடக்கிறது. ஃபஸ்ட்டு டிசம்பர் 2ஆம் தேதி நடந்துடுது. டிசம்பர் 28ஆம் தேதி 28/12/2024 அன்று sukra peyarchi நடக்கிறது. எங்கேருந்து எங்கே அப்படின்னு கேட்டால்னா, மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு sukran peyarchi ஆகிறார். இந்த இடத்துல sukran சனியோடு சேர்ந்து ஒரு மாதங்களுக்கு இருப்பார். ஒரு மாதம், அதாவது என்ன எப்போ அப்படின்னா டிசம்பர் 28, 2024 ஜனவரி 28, 2025 வரை இந்த sukran கும்பராசியில் இருப்பார், சனியோடு சேர்க்கை. இந்த sukra peyarchiயானது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்களையும் நல்ல நண்பர்களையும் வாழ்க்கை துணையுடன் ஏற்படுகின்ற கருத்து வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சிகளையும் எடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்க போறான்னு பார்க்க போகிறோம். sukran எதுக்கு காரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sukran உங்களுடைய லக்னத்துக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருந்தால் களத்திர காரகன் களத்திர ஸ்தானத்துக்கும், அதாவது ரிஷப லக்னமாகவோ இல்லை விருச்சிக லக்னமாகவோ இருந்தால் அவளுடைய வாழ்க்கை துணை பார்க்கறதுக்கு நல்ல லட்சணமாக அழகாக இருப்பாங்க. அதே சமயம் அந்த நபர்கள், அதாவது இந்த விருச்சிக லக்னம் அல்லது மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக மட்டும் இல்லாமல் ரொமான்டிக்காகவும் இருப்பாங்க. ஆனால் இந்த sukran இருக்கக்கூடிய இடங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் கெட்ட விஷயங்களையும் பல இடங்களில் நல்ல விஷயங்களையும் தரக்கூடிய வகையில் இருப்பார். அது எதுக்கு சார் மாதம் மாதம் sukra peyarchi போடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்களா? உங்களுடைய வியாபாரம் நல்லா இருக்குமா? நல்லா நடக்குமா? உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்குமா? இல்லாட்டி சில பேருக்கு, எனக்கு நேத்தி கூட ஒருத்தர் ஒரு நண்பர் ஃபோன் பண்ணார். அவருக்கு என்னென்னா கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட தேவையில்லாமல் கெட்ட பெயர் ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக இந்த கும்பராசி, மீனராசி, மேஷராசி, அதுக்கப்புறமா அஷ்டம சனி நடக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள், கடகராசி நண்பர்களுக்கெல்லாம் உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க எதிர்பாலின நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய விஷயத்தில் கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வரத்துக்குண்டான சூழ்நிலை இருக்குது. இது கடகராசிக்கு ரொம்ப மைல்டாக இருக்கும். சிம்ம ராசிக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. மீன ராசிக்கும் கும்பராசிக்கும் இப்போ கொஞ்சம் சீரியஸான ட்ரபிளில் போயிட்டுருக்கு. மேஷ ராசிக்கு ஸ்லைட்டு சேஞ்சஸ் ப்ராப்ளம் ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, sukran நமக்கு சாதகமாக இருப்பாரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் உங்களுடைய வியாபாரம், உத்தியோகம், சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி, இது எல்லாத்துக்கும் கூட யார் இருந்தால் நல்லது இருக்கும், கூட இருக்கிறவங்களால நல்லது நடக்குமா அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் இந்த sukra peyarchi. இந்த sukra peyarchi அப்படிங்கிறது மாதாந்திர நிகழ்வு. இந்த சுக்கிரன் எங்கெல்லாம் இருந்தால் நல்லது கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிறத விட எங்கே இருந்தால் கெடுதல் கொடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. 6ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த 3 இடங்கள் உங்கள் ராசியிலேருந்து 6, 7 அல்லது 10, இந்த 3 இடங்கள்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த கோச்சார ரீதியான சிக்கல்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் தசமஸ்தானத்தில், அதாவது ரிஷபராசிக்கு 10ஆம் இடத்துல சனியோடு சேருகின்ற சுக்கிரன் பெருசாக கெடுதலை ஏற்படுத்த மாட்டார். அதனால பெருசாக கவலைப்பட வேண்டாம். புதிய புரிதல்களை ஏற்படுத்துவார். இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக யாராருக்கு அல்லது எந்தெந்த ராசிகளுக்கு நற்பலன்கள், வளர்ச்சி, திருமண வைபோகம் நடத்துதல், நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுத்தல்னு யாருக்கெல்லாம் நடக்க போகிறது, யாருக்கெல்லாம் கெட்ட பெயர் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத வரக்கூடிய இந்த ராசி பலனை நம்ம பார்க்க போகிறோம். வாருங்கள், உங்கள் ராசிக்குண்டான சுக்கிர பயிற்சி பலன்களை ஆராய்வோம். சிம்ம ராசி, உங்களுடைய தசமஸ்தானாதிபதி 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு வராரு. 6ஆம் இடத்துல இருந்து வரைக்கும் குரு பார்வையில் இருந்ததுனால உங்களுக்கு கெட்ட பேர் கிடையாது. இப்போ 7ஆம் இடத்துல சனியோடு சேருகின்ற காரணத்தினால ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை செய்கிறவராக இருந்தாலும் சரி, உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய ரிலேஷன்ஷிப், உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய நபர்களிடம் அனாவசியமான கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. களத்திர ஸ்தானத்துக்கு களத்திர காரகன் வர்றது வந்து அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. உங்களை ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ களத்திர ஸ்தானத்தில் களத்திர காரகனும் இருக்காரு, களத்திர ஸ்தானாதிபதியும் இருக்காரு. களத்திர ஸ்தானம் 7ஆம் இடத்த அதிபதி சனி, களத்திர காரகன் சுக்கிரன், ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. பட் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டால் குரு உங்களுக்கு சாதகமாக இருக்காரு. இந்த குரு வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால வாக்கு சாதுரியத்தை கொடுப்பாரு. இந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் வார்த்தையை வச்சு தான் ஓட்ட போறீங்க. யாருக்கிட்ட பேசினாலும் சரி சமயோஜிதமாக பேசுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், உங்களுடைய எதிரிகள், நீங்கள் யாரை வந்து எதிரியாக நினச்சிட்டு இருக்கீங்களோ, கடந்த காலங்களில், அதாவது போன ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர்த்த வந்து வீட்டுக்கு போய் சண்டை போட்டு வந்திருப்பீங்க, இல்லை உங்கள் வீட்டுக்கு வந்து சண்டை போட வந்தவங்கள வச்சு கிழிச்சிருப்பீங்க. அவர்கள் விஷயத்தில் நீங்கள் இந்த மாதம் உங்களுடைய வார்த்தையை வச்சு தான் சமாளிக்க போகிறீங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், பிஸ்னஸ் சம்பந்தமான தொழில் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாம் உங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்திலோ உங்ககிட்ட வேலை பண்ணுறவங்க விஷயத்திலோ சற்று தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது கெடுதலை ஏற்படுத்தாது. ஏன் கெடுதலை ஏற்படுத்தாதுன்னா, 7ஆம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை இருந்தாலும் குரு பார்வை சாதகமாக இருக்கு. குரு உங்களுடைய 2, 4, 6 ஆகிய இடங்களை பார்க்கறதுனால எதிரிகள் பலம் பெற்றாலும் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கு. களத்திர ஸ்தானத்து அதிபதியான சனி உங்களுக்கு 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால தந்தையுடன் மனஸ்தாபம் அல்லது தந்தை வழி உறவினர்கள் கூட மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு முதல் ஒரு 15 நாளைக்கு. அதுக்கப்புறம் ஜனவரி மாதம் 6ஆம் இடத்துக்கு சூரியன் பயிற்சி ஆகுறாரு. அந்த சமயத்தில் மட்டும் கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஜனவரி 21 விரயஸ்தானத்துக்கு செவ்வாய் வராரு. இந்த செவ்வாய் உங்களுக்கு சூரியன் செவ்வாய் நேர் பார்வை அப்படிங்கிறதுனால எதிரிகளுடன் கொஞ்சம் மோதல் போக்கை கடைபிடிக்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. அவர்களோட ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் ஏற்படும் அந்த ஒரு வாரத்துக்கு மட்டும். அதாவது தை மாதத்தில் உங்களுக்கு அனாவசியமான பேச்சுவார்த்தைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபம் அதிகரித்தாலும் வெற்றிகள் உங்களை தேடி வருகின்ற மாதமாக இருக்கும். அரசாங்க ரீதியாக இருக்கின்ற தடைகள் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் அதை எதிர்கொண்டு வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்துகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. எப்போ சிக்கல் வரும்னா மார்ச் மாதம்தான் உங்களுக்கு சுக்கிரனால வராது. எல்லா கிரகங்களும் அந்த உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் சேர்றதுனால சிக்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அனாவசியமான வாக்குவாதங்கள் ஏற்படும். அது மார்ச் மாதம்தான், இப்போதைக்கு பிரச்சனை கிடையாது. பட் ரிலேஷன்ஷிப்பில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை ஒழுங்காக சொல்லாததுனால விரக்தி மனப்பான்மையில் பேசுகிறத தங்களை தான் குத்தம் சொல்கிறதா நினச்சிக்கிட்டு உங்கள் பேரில் ஒரு தப்பு அபிப்பிராயத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சப்தம சுக்கிரன் கெடுதலை ஏற்படுத்த மாட்டார். இதுக்குண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். அப்படி இல்லை அப்படின்னா காலங்காத்தால சூரிய உதயத்துக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு செய்கிறது நல்லது. முடிஞ்சால் வீட்டில் இந்த ஒரு மாசத்துல ஏதாவது ஒரு நாள் நீங்கள் பிறந்த கிழமையில வீட்டில் கணபதி ஹோமத்தை மட்டுமாவது பண்ணுங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடி கணபதி ஹோமம் பண்ணிடணும். அதன் மூலமாக தடைகளற்ற ஒரு நிம்மதியான வாழ்க்கை அமைந்திடும். இந்த sukra peyarchi palangal ஒரு மாதத்திற்குண்டான பலன்கள். அதனால நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் தேவையில்லாத கெட்ட பேர் ஏற்படுத்திக்காமல் இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் கணவன் மனைவி உறவில் அனாவசியமான உரசல்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்துக்கு sukra peyarchi என்ன பலன்களை கொடுக்கும், இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு ஜாதகத்தில் சாதகமாக பலன் ஏற்படும், இல்லை எச்சரிக்கையாக இருக்கணுங்கிற தனிப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய பர்த் டீட்டெயில்ஸை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். கீழே வாட்ஸ்அப் நம்பரும் டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரும் கொடுத்துருக்கோம், அதன் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். இதன் மூலமாக இந்த சுக்கிர பயிற்சியினால் வரக்கூடிய சாதக பாதக பலன்கள் உங்களுடைய எதிர்கால திட்டங்கள், குறிப்பாக 2025 வரக்கூடிய வளர்ச்சிக்கான திட்டங்களாக அமைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.